அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்குரிய ஒரு சேலஞ்சு தான். இதில் வந்து ஒரு இருபது சவாலான கேள்விகள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இருபதுக்கு இருபது நீங்கள் வந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு லெஜெண்டு தான். சரியா? ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு வந்து பதில் தெரிஞ்சுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கேள்விகள் அதிகமாக நம்ம வந்து பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து எளிமையாக வந்து இருக்கும் எக்ஸாம். ஓகேவா? அதனால் கேள்விகள் பார்க்குறது தப்பு வந்து கிடையாது. சரி, நம்ம ட டேரெக்டாக வந்து எக்ஸாம்குள்ளே வந்து போயிடலாம். முதல் கேள்வி ஒரு பத்து நிமிஷம் தான் முடிச்சிடலாம். சரியா? முதல் கேள்வி, பூனைக்கு கிண்ணத்தில் பாலை ஊற்றி வைத்தான் என்ற தொடரில் எந்த வேற்றுமை உருபுகள் வந்துள்ளன? பூனைக்கு கிண்ணத்தில் பாலை ஊற்றி வைத்தான், என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, பூனைக்கு பூனைக்கு அப்படிங்கிறது கூ அப்படிங்கிற வேற்றுமை உருபு. கூ வந்து எத்தனாவது வேற்றுமை உருபு? நான்காவது வேற்றுமை உருபு. சரியா? அடுத்து கிண்ணத்தில் இல், இல் அப்படிங்கிறது ஐந்தாவது வேற்றுமை உருபு. அடுத்து பாலை, பாலை ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. ஸோ நான்கு ஐந்து இரண்டு அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். இவ்வழி அவ்வூருக்கு போகும் இலக்கண முறையில் குறிப்பிடுக. இவ்வழி அவ்வூருக்கு போகும், இது என்னது? எழுத்து உழுவா, யாப்பு உழுவா, கால வலுவமைதியா, மரபு வலுவமைதியா? சார் என்ன சார் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறீங்க, எப்படி சார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நம்மளுக்கு வந்து பாருங்கள், வரப்போகிற குரூப் ஃபோரில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து செக் வந்து வைப்பாங்க. ஓகேவா? சும்மா ஒன்று நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து சிலபஸ் வந்து தூக்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல செக் வைப்ப வைப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம தயாராக வந்து இருந்துக்கணும். சரி, ரைட்டு. இவ்வழி அவ்வூருக்கு போகும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மரபு வலுவமைதி. மரபு வலுவமைதி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? ஓகேவா? என்ன அப்படின்னா இயங்காத பொருள். இவ் இந்த வழி அப்படிங்கிறது இயங்குமா, போகுமா, அந்த ஊருக்கு போகுமா, அந்த வழி வந்து நேராக வந்து போகுமா? அதாவது போகும் அப்படின்னா அந்த வழி போகிற மாதிரி வந்து சொல்கிறாங்க, கிடையாது. ஓகேவா? நம்ம தான் போவோம், வழி அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி இயங்காத பொருளை இயங்குற மாதிரி கூறுறதுனால அதுக்கு பேர் மரபு வலுவமைதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மரபு வலுவமைதி. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இது ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம் அப்படிங்கிற நூல் தான் குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இது எழுதுனது யார் அப்படின்னா வைத்தியநாத தேசிகர் அப்படிங்கிறவர்.
அப்ரோப்ரியேட்னஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தருக. இன்று இல்லை என்ற, சரியா? அப்படி டைப் வந்து பண்ணியிருக்கு. ஓகேவா? அப்ரோப்ரியேட்னஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் இப்படித்தான் கேட்பாங்க, நம்மளுக்கு வந்து செக் வைப்பாங்க. சரியா? அப்ரோப்ரியேட்னஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பொருத்தப்பாடு அப்படிங்கிறது அர்த்தம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். சரியா? சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? சச்சிதானந்தன். இவர் தான் அவன் சொல்லியிருப்பார். சார் சிலபஸில் இல்லை இல்லை, ஒரு சிலர் கேட்பாங்க சிலபஸில் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாரதிதாசன் பாடத்தில் இவர் வந்து வருவார், ஒரு பாக்ஸ் உள்ள வந்து காமிச்சிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இவரும் உள்ளே வந்து வராரு. ஓகேவா? கேட்டஸ்ட்ரோப், கேட்டஸ்ட்ரோப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தருக. கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கு அதுக்கு தான் வித விதவிதமாக வித்தியாசமாக அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? கேட்டஸ்ட்ரோப் அப்படின்னா என்ன? கேட்டஸ்ட்ரோப் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விளைவு, முடிவு, இந்த ரெண்டுமே வந்து வரும். ஸோ ஏஎன்பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி, தனக்கே உரிய வளம் வாய்ந்த இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்று தமிழில் சிறப்பை கூறியவர் யார்? தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி, இது ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஆனால் இப்போ உள்ள ஸ்கூல் புக்லையும் இருக்குது. யார் அப்படின்னா மாக்ஸ் முல்லர். அவன் வந்து பார்த்து சென்றான் இத்தொடரில் இடம்பெற்றவை என்ன? அவன் வந்து பார்த்து சென்றான் இந்த தொடரில் இடம்பெற்றவை என்ன? பாருங்க, வந்து அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம், பார்த்து அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இங்கே என்ன வந்திருக்கு? வினை எச்சங்கள் வந்திருக்கு. சரியா? ரெண்டு இடத்துல வந்து எச்சம் வந்து வந்திருக்குது. ஸோ வினை எச்சங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். பள்ளிக்கூடத்தை பார்வையிட்டார் கல்வி அலுவலர் இத்தொடரில் வினைமுற்று எங்கு இடம்பெற்றுள்ளது? இதில் எங்கே வினைமுற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பள்ளிக்கூடத்தை பார்வையிட்டார் கல்வி அலுவலர், இது எது வினைமுற்று? இங்கே இது எந்த வார்த்தை வந்து வினைமுற்று? பார்வையிட்டார் அப்படிங்கிறது இங்கே வந்து வினைமுற்று. ஓகேவா? அப்படிங்கிறப்ப இந்த பார்வையிட்டார் எங்கே இருக்குது? இந்த வார்த்தை, அதாவது இந்த சொற்றொடரில் பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது முதல்ல, பார்வையிட்டார் நடுவில், லாஸ்ட்டில் கல்வி அலுவலர். அப்போ சொல்லுக்கு தொடருக்கு இடையில வந்து என்ன இருக்குது? இந்த வினைமுற்று அப்படிங்கிறது இருக்குது. சரியா? ஆட்டத்தில் ஒரு கை குறைகிறது என்ற தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? ஆட்டத்தில் ஒரு கை குறைகிறது, உடலின் ஒரு உறுப்பா, சரியான பாடம் கற்பித்தலா, ஓர் ஆள் தேவையா, அருகில் எனும் பொருளா?
ஓர் ஆள் தேவை. இப்போ வந்து விளாட்றதுக்கு, கிரிக்கெட் விளாட்றதுக்கு வந்து ஒரு ஒரு கை வந்து குறையுது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க இல்லையா, ஒரு ஆள் தேவை அப்படிங்கிறதா கரெக்டு. கோட்டை விடுதல் என்ற தொடரின் பொருள் என்ன? கோட்டை விடுதல் என்ற தொடரின் பொருள் என்ன? கோடு வரைதலா, கோட்டையை இடித்தலா, பெரும் தோல்வியா, கவலையா? எப்படி எப்படி வந்து மாட்டியிருக்கும் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி தான். சரியா? கண்டிப்பாக கோடு வரைதல் இருக்காதுன்னு கண்டுபிடிச்சிருவீங்க, கோட்டையை இடித்தல் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருவீங்க. பெரும் தோல்வியா கவலையா என்னவா இருக்கும்? கோட்டை விடுறதுனா கவலையும் சொல்லுவாங்க, பெரும் தோல்வியும் உள்ளே வந்து வருதே அப்படின்னு தோணும். சரியா? எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா பெரும் தோல்வி அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? நம்மளை குழப்புறதுக்குன்னே ரெண்டு ஆப்ஷன் வந்து கரெக்டாக வந்து வச்சுருவான், செக் வச்சுருவான், நம்ம மாட்டிக்கிறோம். விளைதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன? விளை, இந்த விளை, விளைதல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் என்ன? விளைதல் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், விரும்புதல் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதுக்கு வேர்ச்சொல் வந்து வில் அப்படிங்கிறது. இதை பார்த்தோன்னே சார் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, விளை விளைதலுக்கு வந்து விளை தானே வரணும், எப்படி வந்து வில் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தில் வில் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? அதாவது இந்த விளைதல், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லல், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்டல். இந்த மூணுக்குமே வேர்ச்சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில் அப்படிங்கிறதான். சரியா? அந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்ற இல் வர்ற வில் அப்படிங்கிறதான். நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்டு விலையும் கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். நம்மளால கரெக்டு விலை தான் கரெக்டு அப்படின்னு போடுவான், தப்பு. சரியா? ரைட். கூழாங்கல் பிரித்தெழுது, இது ஏற்கனவே நம்ம வந்து கேட்டோம், பட் இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. கூழ் கூட்டல் ஆம் கூட்டல் கல். மழை வருவதற்கு முன் வீட்டுக்கு செல்க, இது என்ன வகை தொடர்? மழை வர்றதுக்கு முன்னால் வீட்டுக்கு போகணும், இது என்ன வகை? வீட்டுக்கு செல்க அப்படிங்கிறது என்ன வகை தொடர்? செய்தி தொடரா, வினா தொடரா, விளைவு தொடரா, உணர்ச்சி தொடரா? கண்டிப்பாக வினா தொடர் இருக்காதுன்னு தெரியும். சரியா? உணர்ச்சி தொடர் இருக்காதுன்னு தெரியும். ஒன்று செய்தி தொடரா, இல்லைன்னா விளைவு தொடரா, இந்த குழப்பம் வந்து வரும். இது வந்து என்ன அப்படின்னா கட்டளை பொருளை வந்து வருது. விளைவு தொடர். ஆன்சர் என்ன அப்படின்னா விளைவு தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய தேவநேய பாவாணர். அவர் தான் உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க டேஷ் சொற்களை பேச வேண்டும். என்ன சொற்களை பேச வேண்டுமா, எப்படி சொற்களை பேச வேண்டுமா, எதற்கு சொற்களை பேச வேண்டுமா, யாது சொற்களை பேச வேண்டுமா? இந்த கேள்வியை பார்த்த உடனே என்னடா இது கேள்வியா இது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். சரியா? ஏன்னா இதை முத முத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்னடா நாலு ஆப்ஷனுமே வந்து சரியாக வந்து வருதே அப்படின்னு தோணும். ஓகேவா? இதுக்கு கரெக்டாக யார் கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ இதுக்கு சரியான விடை என்ன தெரியுமா? எப்படி சொற்களை பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? பழைய வினாத்தாளில் கேள்வி கேட்டுருக்காங்க. இது பழைய வினா, அப்படியே வந்து ஆப்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நம்ம என்ன நினைப்போம், என்னடா இது, என்ன சொற்களை பேச வேண்டுமா, எதற்கு சொற்களை பேச வேண்டும், எல்லாமே கரெக்டாக வருது அப்படின்னு தோணும். எப்படி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள், இதுவும் அந்த கோடிட்ட இடத்தை நிரப்பு தான். சரியா? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவையா, எதுவா, யாதுவா, என்னவா? இது சொல்லிடுவீங்க, ஈஸி தான். கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை அப்படிங்கிறது தான் கரெக்டு. யாவை அப்படிங்கிறது. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது டேஷ். எவையா, என்னவா, யாரா, யாதுவா? மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது. கேள்வி வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து சிலபஸை எளிமைப்படுத்திட்டான், ஆனால் கேள்வியை இந்த மாதிரி டஃப் பண்ணுவான் கண்டிப்பாக. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? ஓகேவா? யாது. இதுலேயும் என்ன போட்டாலும் சரியாக வருது அப்படின்னு தோணும். நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க டேஷ். நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. சரியான இணைப்பு சொல் என்ன? இந்த டேஷில் இணைப்பு சொல்லை வந்து நம்ம வந்து பொருத்தணும். ஏனெனிலா, அதனாலா, மேலுமா, எனவேவா? நான் இதுக்கு தான் சவாலான கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரியா? உண்மையிலே சவாலான கேள்விகள் தான். இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா அதனால் அப்படிங்கிறதா வரும். சரியா? நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. பழைய கேள்வி தான், இப்போ கேட்ட கேள்வி. சரியா? ரீநாய்சன்ஸ் கலைச்சொல் தருக, அதாவது ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். இது வந்து இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. ரீநாய்சன்ஸ் மறுமலர்ச்சி. ஓகேவா? ரைட். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் தான், ஒரு இருபது கேள்வி தான் வந்து எடுத்தேன். ஏன்னா தேடுறேன் ஒவ்வொரு இதாக வந்து கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடுறேன். கொஸ்டின் வந்து இருக்குது, எயித்து கொஸ்டின்லாம் வந்து நூறு கொஸ்டின், நைன்த்து கொஸ்டின் நூறு கொஸ்டின் நிறையா வந்து இருக்குது. பட் நான் ஆனால் நம்ம வந்து நிறையா வித்தியாசமான வினாக்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து, ஏன்னா எல்லாரும் படிக்கிறது எல்லாரும் வந்து போட்டுருவாங்க. பட் இந்த வித்தியாசமான வினாக்கள் இருக்கு இல்லையா, அதை ஒரு சில பேர் தான் வந்து போடுவாங்க, அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். ஸோ அதை நம்ம வந்து எடுத்து வந்து கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து இருபது கேள்வியோட முடிச்சிட்டேன். அடுத்தடுத்து கொஞ்சம் கேள்விகள் வந்து அதிகமாக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? சரி, மறக்காமல் கமெண்ட்டை வந்து போட்டு விட்ருங்க. சரியா? எத்தனை கேள்விகளுக்கு வந்து சரியாக வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் இந்த விதவிதமாக வித்தியாசமான வீடியோவில் அடுத்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.